அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் நிறைய தரமான செய்திகள். ஹவுதிகளோட அட்டகாசம் அப்படின்னா மீண்டும் ஒரு இரண்டு கப்பல்கள் மீது ஒரு தாக்கல் நடத்தியிருக்காங்க. நிறைய சுவாரஸ்யமான சுற்றி இருக்கக்கூடிய நிறைய தகவல்கள். நம்ம எந்த எக்ஸ்பிளனேஷனும் வேண்டாம், ஒரே ஒரு சின்ன எக்ஸாம்பிள் ஒன்று சொல்கிற பாருங்க. மில்லை யார்? அர்ஜென்டினாவுடைய அதிபர் இருக்கிறார்ல, மில்லை அவர் பிள்ளைகளுக்கு கொடுத்த தொல்லையை தாங்க முடியாமல் அங்கேருந்து கிளம்புறாரு இப்போ. ஏன்னா அவரோட பிள்ளைகள் வந்து பெரிய அளவுக்கு அவரை எதிர்த்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க அர்ஜென்டினாவில். மனுஷன் என்ன பண்ணிட்டாரு, இப்போ நேராக அங்கேருந்து கிளம்பி இஸ்ரேலுக்கு வராரு. இஸ்ரேலுக்கு வந்து இறங்கிட்டார். நான் பேசிட்டு இருக்கும்போது இப்போ இறங்கிட்டார். அவங்க அதை பார்த்து அந்த வீடியோ பதிவை பார்த்துட்டு தான் வந்தேன். இறங்கின உடனே மனுஷன் அப்படியே அப்படியே இஸ்ரேல் கொடியை பார்த்துட்டு ஹே வந்துட்டு சொல்லிட்டு தன்னை முழு ஆதரவு, இஸ்ரேல் பண்ணுறது வந்து நூறு பர்சன்ட் கரெக்டு, யாருமே இஸ்ரேல் தப்புன்னு சொல்லிடாதீங்கன்ற அளவுக்கு வந்து மனுஷன் வசனத்தை விட்டுட்டாரு. விட்டுட்டு இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாரு. ஜெருசலம் பகுதியில் தான் எங்களோட எம்பசி, அர்ஜென்டினோட எம்பசியை வந்து நாங்கள் மூவ் பண்ண போகிறோம், அங்கே தான் ரொம்ப அமைதியான பகுதியாக இருக்கிறது, உடனடியாக எங்களுக்கு ஒரு ஜெருசலம்ல ஒரு பகுதி ஒதுக்கிறீங்களேன் அப்படின்னு கேட்டுட்டாங்க அர்ஜென்டினா. அதற்கு இஸ்ரேல் தரப்புல மறுப்பே தெரிவிக்க மாட்டாங்க. இப்போதைய நிலைமைக்கு இஸ்ரேலுக்கு ஆதரவு தரக்கூடிய நாடுகள் வந்து அமோக வரவேற்பு கொடுப்பாங்க இல்லையா, அதனால ஒரு பலத்த வரவேற்பு. மனுஷன் இங்கே முடிச்சுட்டு பெரிய அளவுக்கு பேச்சுவார்த்தை நடத்திட்டு நேராக எங்கே போறார் அப்படின்னா இத்தாலிக்கு போயிட்டு இத்தாலியில் இருக்கக்கூடிய பிரதமர் ஜார்ஜியா மெலோனி அவர்களை பார்த்து அங்கே ஒரு சிறப்பு சந்திப்பு நடத்திட்டு அப்படியே போயிட்டு போப் பிரான்சிஸ் அவர்களை வந்து பார்க்குறாரு. போப் பிரான்சிஸ் அவர்களை பார்த்து ஒரு நாலு ஆசீர்வாதம் வாங்கிட்டு அங்கேருந்து மீண்டும் வந்து அர்ஜென்டினாவுக்கு போகிறாரு. ஆனால் இதில் என்ன ஒரு பெரிய பியூட்டி அப்படின்னா, போப் பிரான்சிஸ் அவர்களை வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு எலெக்ஷனில் ஜெயிக்கிறதுக்கு முன்னாடிலாம் என்ன சொன்னார் அப்படின்னாருன்னா, அவர் தான் டெவில். டெவில் அப்படின்னா சாத்தான்களின் ரெப்ரசன்டேட்டிவ் அவர் தானா, நேரடியாக சாத்தான்களை அனுப்பி வைக்கிறதுக்கு அவர் தான் ரெப்ரசன்டேட்டிவ்ன்ற மாதிரி சொல்லிட்டு நேராக அவர்கிட்ட இன்றைக்கி ஆசீர்வாதம் வா வாங்க போகிறார். இதுதான் தேர்தலுக்கு முன்பும் பின்பும் இருக்கக்கூடிய மாற்றங்கள் இருக்குல்ல, இது எல்லா இடத்துலையும் எல்லா காலங்கள்லையும் எல்லா அரசியல் விளையாட்டுகளிலும் பொருந்தும். இது உலக அரசியல் மட்டும் இல்லை, உள்ளூர் அரசியலுக்கும் சேர்த்தி தான். சரி, இன்னும் நம்ம பல நிகழ்வுகளை பார்க்க போகிறோம். நம்ம கலிஃபோர்னியாவில் கூட ஒரு பெரிய இயற்கை சீரழிவால் கொஞ்சம் பெரிய ஒரு பிரச்சனையாக பாதிக்கிறது. சரி, அனைத்தும் ஒருங்கிணைந்த ஒரு தகவலாக பார்த்தலாம். வீடியோ போகிற மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். கலிஃபோர்னியா, டெக்சாஸ், அரிசோனா இந்த மாகாணங்களில் அகதிகள் பெரிய அளவுக்கு உள்ளே வராங்க. அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னென்னன்றது வரைபடத்தோட டீட்டெயிலாக நான் உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். அந்த எக்ஸ்பிளனேஷனில் நீங்கள் இப்போ பதிவு நீங்கள் பாருங்கள். ஆக்சுவலாக நான் இங்கே எங்கே பெரிய அளவுக்கு புயலோட தாக்கம் இருக்குது அப்படின்னா, கலிஃபோர்னியா, கலிஃபோர்னியாவில் பக்கத்தில் லாஸ் ஏஞ்சல்ஸ் இருக்கு இல்லையா, நான் அது ஒரு கை சிம்பிள் பக்கத்தில் இருக்கு இல்லையா, இந்த பகுதியில் தான் பாம் சைக்ளோன் வந்து பெரிய அளவுக்கான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதுக்கான வீடியோ பதிவுகள் பன்னெண்டு இன்ச்சஸுக்கு மேலே மழைப்பொழிவு தொடர்ந்து இரண்டு நாளாக போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்கிருச்சு. நிறைய மண் சரிவுகள் அந்த இடத்துல வந்து நடந்திருக்கிறது. அது இல்லாமல் அங்கே பன்னெண்டு இன்ச்சஸுக்கு மேலே இன்னும் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு சில பகுதியில் அது வந்து கடலோரத்தில் இன்னும் கொஞ்சம் உள்ளே உள்ளே போனாங்கன்னா இன்னும் அதிகமான ஒரு மழைப்பொழிவுன்னு இருக்காங்க. வீடியோ பதிவுகள்லாம் பார்க்கும்போதே தெரியுது.
முப்பத்தெட்டு மில்லியன் மக்களுக்கு மேலே பாதிக்கப்பட்டிருக்காங்க. டோட்டலாக அஞ்சு லட்சம் கன்சியூமர் வந்து பவர் இல்லாமல் இன்ன வரைக்கும் தடுமாறிட்டு இருக்கோம். வீடு இல்லாதவங்க மொத்தம் ஒரு நாலாயிரத்துக்கு மேலே வந்து ஒன்றுமே இல்லாமல் டோட்டலாக அடிச்சுட்டு போயிடுச்சுன்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. மிகப்பெரிய ஒரு பாதிப்புகளை ஏற்படுத்தியிருக்கிறது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதில் note this point your honour, வளர்ந்த நாடுகள் கூட பெரும் மழையால் மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாகிறது அப்படின்றது இந்த இடத்துல பதிவு பண்ண விரும்புகிறேன் நான். நல்ல வேளை நம்ம ஊர் மீடியாலாம் பெரிய அளவுக்கு இல்லை, இருந்தால் போய் என்ன நீட்டிருப்பாங்க, என்னங்க உங்களுக்கு அரசாங்கம் வந்துச்சா, வந்து ஏதாவது உடைகள் கொடுத்தாங்களா, ட்ரெஸ்ஸு கொடுத்தாங்களா, சாப்பாடு கொடுத்தாங்களான்னு கேட்டிருப்பாங்க. ஒரே ஒருத்தர் கூட என்கிட்ட வரலைங்கன்னு அவங்க உடனே எங்கள் பெரிய அளவுக்கு ஃபோக்கஸ் பண்ணாங்க. உடனே அரசாங்கம் இல்லைன்னு சொல்லுவோம். நான் அந்த மாதிரி விஷயங்கள் இன்னும் நான் அந்த மாதிரி வீடியோ பதிவுகள் இன்னும் பார்க்கல இங்கே நடக்கிற மாதிரி. ஏன்னா இங்கே பெரிய அளவுக்கு நடக்கலை. அந்த இரண்டு மூன்று நாள் வந்து பயங்கரமாக இருக்கும். இன்னும் அந்த மாதிரியான விஷயங்கள் அங்கே நடக்கலை. ஆனால் ஒரு விஷயம் நம்ம நோட் பண்ணோம், எல்லா வளர்ந்த நாடுகளுமே சமீபத்தில் இந்த பெருமழை வெள்ளத்தால் பெரிய பாதிப்புகள் உள்ளாக்கி இருக்கிறது. என்னதான் நவீன டெக்னாலஜி உட்புகுத்தி இருந்தாலும் இந்த இடத்துல நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இப்போ நம்ம நேராக எங்கே போகிறோம் அப்படின்னா, எமினி ஹவுதி ஹவுதிகளோட எமினி ஆர்ம்டு ஃபோர்ஸோட ரெப்ரசன்டேட்டிவ் வந்து என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, நேற்று காலை காலைனா காலையிலிருந்து மாலைக்குள்ளார இரண்டு தாக்குதல். ஒன்று வந்து அமெரிக்கனுடைய ஷிப் ஸ்டார் நைசா, ஸ்டார் நைசான்ற கப்பலையும் பிரிட்டிஷ்னுடைய ஷிப்பு மார்னிங் டைடு, இது ரெண்டையும் அப்ரோப்ரியேட் நேவல் மிசைல்ஸ் மூலிமா நாங்கள் மிகப்பெரிய ஒரு தாக்கல் நடத்தினோம். எங்களோட அக் அக்யூரேட் கரெக்டாக நேராக செலுத்தணும், அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஸோ ஒன்று அரேபியன் சீல, நான் இப்போ இரண்டு வரைபடங்களை காட்டுறேன், தெளிவாக பார்த்துருங்க. அதில் ஒன்று அரேபியன் சீலையும் இன்னொன்று பார்த்தீங்கன்னா அதுக்கு இந்த பக்கமும் வந்து தாக்கல் நடத்தியிருக்காங்க. அதுக்கான இரண்டு வரைபடங்களும், அதாவது ஏடன் ப்ளஸ் ஏமன் பக்கத்தில் ஒரு தாக்குதலும், அதுக்கு மேலே பாருங்கள் ஹல் ஹவுதிதாவுக்கு பக்கத்தில் ஒரு தாக்குதல். இந்த இரண்டு தாக்குதலை நாங்கள் முன்னெடுத்திருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு என்ன சொன்னாங்கன்னா, அமெரிக்கா தரப்பில் ஏதோ ட்ரோன் அது மாதிரி தான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் ராக்கெட் ப்ரொஃபைல்டு கிரீனேட் இதன் மூலயமா தாக்கல் நடத்தியிருக்காங்க. அவங்க எய்ம் பண்ண இடத்துல விழாமல் கொஞ்சம் தள்ளி விழுந்ததுனால பாதிப்புகள் ரொம்ப ஒரு மைனராக இருக்குது. சப்போஸ் இன்னும் கொஞ்சம் கரெக்டாக நடத்தியிருந்தாங்கன்னா பெரிய பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கும் அப்படின்னு விளக்கங்களை கொடுத்துருக்காங்க. இன்னொரு விளக்கங்கள் கூட அமெரிக்கா தரப்பில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, சுமார் மாலை நேரத்தில் ஒரு மூணு முப்பது மணிக்கு வந்து ஒரு தாக்குதலை முன்னெடுத்தாங்க. யூஎஸ்வி ஹவுதி கண்ட்ரோல்டு ஏரியாவிலிருந்து எங்களோட நேவி கப்பல்லேருந்து ஒரு தாக்குதல் நடத்த முற்பட்டாங்க. அதை நாங்கள் சுட்டு வீழ்த்திட்டோம், தற்காப்பு நடவடிக்கைகளுக்காக இந்த முடிவு இந்த தாக்குதல் எடுத்திருக்கிறோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. பிரிட்டிஷ் தரப்புலையும் தெளிவாக சொல்லியிருக்காங்க, நம்ம சர்வதேச எல்லை பகுதியை மீட்க வேண்டிய ஒரு தருணத்தில் நாங்கள் இந்த தாக்குதல் நடத்துகிறோம். ஸோ இது தனிப்பட்ட முறையில் நடத்த தாக்குதலில் உலகத்துக்காக நடத்தப்படுகிற தாக்குதல் அப்படின்ற மாதிரி வந்து விளக்கம் கொடுத்தாங்க. ஆனால் எமினி ஹவுதிகள் சார்பாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தொடரும் அப்படின்ற அளவுக்கு சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் கூட கேப்பே இருக்காதுங்க. நீங்கள் நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு நாங்கள் கொஞ்சம் பயந்து ஒடுங்கிடுவோம் அப்படிலாம் நினைக்காதீங்க. நாங்கள் நிச்சயம் நாங்கள் தாக்குதல் நடத்த போகிறோம். ஆனால் ஒரு விஷயம், நீங்கள் நேற்று நடத்திய தாக்குதலில் நேற்றும் அதுக்கு முன்ன நாள் நேற்று கூட ஒரு தாக்குதல் நடத்தினாங்க, அதையும் நம்ம வரைபடத்தில் பார்த்துடலாம். இந்த ஒரு தாக்குதல் பாருங்கள், நேற்று வந்து ஒரு நான்கு பகுதியில் சதாத் சனா பகுதியிலும் ஹல் அவுதீதா பகுதியிலும் ஒரு தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இது அதுக்கு முன்னாடி ஒரு எண்பது டார்கெட் பக்கம் வச்சாங்க இல்லையா, அந்த தாக்குதலுக்கு அப்புறம் நம்ம சொல்ல முடியும். ஸோ இந்த தாக்குதலில் பொதுமக்கள் வந்து இறந்து போயிட்டாங்க அப்படின்னு எமினி ஹவுதிகள் சார்பாக சொல்கிறாங்க. ஆனால் இங்கிலாந்து தரப்புலையும் சரி யூஎஸ் தரப்புலையும் வந்து மறுக்கிறாங்க. இல்லை இல்லை, இதில் வந்து நூறு பர்சன்ட் நாங்கள் நம்ப மாட்டோம், நாங்கள் டார்கெட் வச்சதே பொதுமக்களுக்காகலாம் அல்ல, இது குறிப்பிட்ட உங்களோட மிலிட்ரி சைட் மட்டும் தான் நாங்கள் டார்கெட் வச்சோம், நீங்கள் ஒரு புரளியான செய்திகளை பரப்பி விடாதீர்கள் அப்படின்னு யார் சைடில் சொல்கிறாங்க? யூஎஸ் யூகே சைடில் சொல்கிறாங்க. எமினி ஹவுதிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, நோ நோ பொதுமக்களை தான் நீங்கள் குறி வைத்து தாக்கம் நடத்தியிருக்கேன், இது நாங்கள் வந்து கண்டிப்பாக முறையிட போகிறோன்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பிரச்சனை ஓயலை. அப்படியே நம்ம காலையில் ஒரு விஷயத்தை பேசியிருந்தோம் Ravikumar RK சேனலில். எகிப்து வந்து ரொம்ப சீரியஸாக சொல்லிட்டாங்க, இங்கே பாருங்கள், சினாய் பெனிசுலா பகுதியில் அங்கே இருக்கக்கூடிய மக்களை எப்படியாவது நீங்கள் கொண்டு வந்து வச்சிடலான்ட்டு நீங்கள் பெருசாக ட்ரை பண்ணுறீங்க. இங்கே பார், ஒரே ஒருத்தர் அந்த ஜோன்லேருந்து இந்த ஜோன் இப்படி காலடி வச்சுட்டாவே நீங்கள் எங்ககிட்ட நேரடியாக மோதுறீங்கன்னு அர்த்தம், நாங்கள் களத்தில் இறங்கிடுவோம் இஸ்ரேல் கேர்ஃபுல் அப்படின்ற அளவுக்கு வந்து மிரட்டிட்டாங்க. சரி, நம்ம அப்போ சொன்னோம், சரி சும்மா இது இப்படி மிரட்டினாங்கன்னா உடனடியாக இஸ்ரேல் அடுத்த வேலை என்ன செய்யும் அப்படின்னா அந்த வேலையை செஞ்சுட்டாங்க. இன்று மாலை நான் பேசிகிட்டு இருக்கிற சமயத்தில் தலைவர் போய் இறங்குறார். யார்? அமெரிக்காவுடைய state secretary Antony Blinken. Antony Blinken அவங்க போய் எதற்காக இறங்குகிறார்ன்ற தகவலையும் சொல்லிட்டார். அதாவது இஸ்ரேலையும் ஹமாஸையும் அமைதிப்படுத்துவதற்காக, பிணைய கைதிகளை விடுவிப்பதற்காக, இந்த பார்டர் பகுதியில் இன்னும் கொஞ்சம் டென்ஷனை வந்து குறைப்பதற்காக, ரஃபா எல்லை பகுதியில் இந்த மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகளை விடுவதற்காக. ஆனால் இவர் அங்கே போயிட்டு பேசும்போதே இன்னொரு விஷயமும் நடந்துக்கிறது. நெகோசியேஷன் போகிறதுக்கு முன்னாடியே ஏற்கனவே இஸ்ரேல் இருக்கக்கூடிய போராட்டக்காரர்கள் என்ன சொன்னாங்கன்னா, நம்ம பிணைய கைதிகளை விடாமல் ஒரே ஒரு சின்ன சாப்பிட்றதுக்கோ மற்ற மருந்துகளோ எதுவுமே நீங்கள் வெளில விடக்கூடாது, யார் வந்தாலும் சரியே போராட்டக்காரர்களாகிய நாங்கள் பேசிக்கிறோம், யுஎன்ஆர் டபிள்யூவாக இருக்கட்டும், இது யாராக இருந்தாலும் சரியே, எங்களோட பிணைய கைதிகளை விட்டுட்டு நீங்கள் மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய எதுவாக இருந்தாலும் நீங்கள் வாங்கிக்கணுன்ற அடிப்படையில் தான் இஸ்ரேல் இன்னுமே ப்ரொடெக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. ஏன் அப்படின்னா அந்த காரணத்தை தான் சொல்கிறாங்க. ஏன்னா எங்கள் மக்கள் வெளியே விடலன்னு சொன்னால் அதுக்கான வீடியோ பதிவுகளோடு பாருங்கள், பெரிய வயலாக இருக்குது. அதையும் தாண்டி ஒரு சில மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகள் செய்வதற்காக அப்படியே உள்ளே போகிறாங்க. பட் போராட்டக்காரர்கள் என்ன பண்ணாங்கன்னா ஓடி போய் தடுக்கிறாங்க, அதெல்லாம் முடியாது, நீங்கள் காசா பகுதிக்குள்ளே உள்ளேயே விடக்கூடாது, நாங்கள் இதை வன்மையாக கண்டிக்கிறோம், எதிர்க்கிறோம். ஸோ அங்கே டென்ஷன் பார்டர் பகுதியில் அந்த அளவுக்கான ஒரு டென்ஷனாக இருக்கிறது.
பிளிங்கன் அவர்கள் என்ன பண்ணுறாரு, எகிப்தை கொஞ்சம் கூல் டவுன் பண்ண விரும்புகிறாரு. வேணாம், கொஞ்சம் அமைதியாக இருக்கும் கோட்டசாமி, கூல் டவுன் கோட்டசாமி, கூல் டவுன்ற மாதிரி கொஞ்சம் கூல் டவுன் படுத்தி பார்க்குறாரு. ஏன்னா எகிப்து வந்து ஓரளவுக்கு இங்கே பேச்சை கேட்கும். என்ன காரணம் அப்படின்னா, எகிப்து அந்த பக்கம் சூடான் பகுதியில், சூடான்ற பாருங்க, எத்தோப்பியாவில் ஒரு பெரிய அணை கட்டுறாங்கல்ல, அந்த அணை கட்டுறதுக்கு ரொம்ப எதிர்பார்க்கிறது எகிப்து. அதற்கு அமெரிக்கா நான் கவலைப்படாத, உனக்கு பெரிய சப்போர்ட் பண்ணுறேன், அந்த அணை ஏதோ ஒன்று பண்ணிடலாம், உனக்கு நீர் வாங்கி கொடுக்கன்னு சொல்லிட்டு பெரிய அளவுக்கு ப்ராமிஸ் பண்ணி இன்னும் ஒரு சில நிறைய விஷயங்கள் அடங்கியிருக்கிறது. அந்த ஜியோ பாலிட்டிக்ஸில் இவங்க கேட்பதற்கான நிறைய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. பார்க்கலாம், இந்த வீர வசனத்தையும் தாண்டி என்ன நடக்க போகிறது தான் இப்போ ரொம்ப உச்சம். ஆனால் பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு போயிட்டாருங்க, இறங்கிட்டு என்ன நடக்க போக தெரியல. ஆனால் பாலஸ்தீனத்திலேயே இருக்கக்கூடிய மக்களாக இருக்கட்டும், குறிப்பாக காசாவில் இருக்கக்கூடிய பாலஸ்தீன மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு சின்ன குழந்தை, அந்த குழந்தைக்கு எவ்வளோ வயசு இருக்கும், ஒரு ஏழு வயசு எட்டு வயசு இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அந்த குழந்தை கூட கிளியராக சொல்லுது, இந்த பார்டர் பகுதியை விட்டு நாங்கள்லாம் போக மாட்டோம், எங்கள் அப்பா கூப்பிட்டாவும் நாங்கள் போக மாட்டோம், இங்கே தான் இருப்போம். ஒரு பத்து வயசு குழந்தை, ஏழுலேருந்து பத்து வயசு குழந்தைங்க, நிறைய வீடியோலாம் அது மாதிரி வந்துட்டுருக்கு. நாங்கள் எங்கேயும் போக மாட்டோம், இங்கேயே தான் இருப்போம், வாழ்ந்தாலும் சரி இருந்தாலும் சரி எங்கள் மண்ணை விட்டு போக மாட்டோம், அவங்க என்ன ப்ரெஷர் கொடுத்தாலும் மாட்டோம்னு சொல்லிட்டு ரொம்ப உறுதியாக இருக்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலை அந்த மாதிரி இருக்குது. ஆனால் இஸ்ரேல் வந்து வெளியேற்றணுன்ற இன்டென்ஷனில் ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. ஈரான் வந்து யுஎன்ல ஒரு குற்றச்சாட்டு வச்சுட்டாங்க, அமெரிக்காவும் இந்த பக்கம் யூகேவும் சேர்ந்து மிகப்பெரிய ஒரு தவறான வேலைகள், அது குறிப்பாக யூகே கூட சொல்ல யூஎஸ்ஏ தான் சொல்கிறாங்க. ஏன்னா யூகேன்றது எங்கள் ரெட் சீ கடல் பகுதியில் வந்துடும். அமெரிக்கா தேவையில்லாமல் ஈராக்கினுடைய டெரிட்டரிக்குள்ளே வந்து தாக்கல் நடத்துகிறாங்க, ஒரு ஃபால்ஸ் ப்ரொபகண்டா வச்சுக்கிட்டு. நீங்கள் ஏங்க அவங்க நாட்டுக்குள்ளே இருக்கும்போது அவங்க உங்களை அடிக்க தான் செய்வாங்க, நீங்கள் அவங்க நாட்டை விட்டு போயிடுங்களேன், எதுக்கு அடிக்கிறாங்க? அடிக்க மாட்டாங்க தானே. அப்புறம் நீங்கள் இருக்கிறதே ஒரு ஃபால்ஸ் ப்ரொபகண்டா, அதையுமே நீங்கள் தாக்கல் நடத்தி ஒரு இந்த மிடில் ஈஸ்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு பதற்றத்தை உருவாக்கி அடுத்து ஒரு யுத்தத்துக்கான வழி வகுக்கிறீங்க. நிச்சயம் மிகப்பெரிய ஒரு பாதிப்புகள் ஏற்பட போகிறது. குறிப்பு மீண்டும் மீண்டும் நாங்கள் சொல்கிறேன், எங்களை சீண்டுனீங்க அப்படின்னா நாங்கள் எதுக்காக ஹெசிடேட் பயப்பட மாட்டோம் அப்படின்ற ஒரு தகவலை வந்து சொல்லியிருக்காங்க. எங்களுடைய ரெஸ்பான்ஸ் பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அளவுக்கு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. உடனே அமெரிக்கா என்ன சொல்லிட்டாங்கன்னா, யுஎன்ல பதிலளிக்காமல் வெளியே வந்து குறிப்பாக ஜான் கிர்பி அவர்கள் செய்தியாளர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒன்று நல்லா புரிஞ்சுக்கோங்க செய்தியாளர்களே, நாங்களும் ஈராக்கும் ஃப்ரெண்ட்ஸ், க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நாங்கள் தாக்கல் நடத்துறது யாருன்னா ஈரான் ப்ராக்சிஸ், ஈரானுக்கு ஈரான் ஆதரவு பெற்ற கிளர்ச்சியாளர்கள் மீது தான் தாக்கல் நடத்துகிறோம். நாங்கள் தாக்கல் நடத்துறது வந்து ஈராக்கில் இருக்கக்கூடிய இராணுவத்தையோ இல்லை சிரியாவில் இருக்கக்கூடிய இராணுவத்தையோ நாங்கள் தாக்கல் நடத்தவில்லை. எங்களுக்கு இடையூறு செய்கின்ற தீவிரவாதிகளை தான் தாக்கல் நடத்துகிறோம். இந்த தாக்குதல் குறிப்பாக சிரியாவுக்கும் உதவியாக இருக்கும், இந்த மே இந்த பக்கம் வந்து ஈராக்குக்கும் உதவியாக இருக்கும். ஏன்னா அவர்களை தொந்தரவு செய்கின்ற தீவிரவாதிகள் மீது தான் நாங்கள் தாக்கல் நடத்துகிறோம். அதனால் நிச்சயம் அவர்கள் எங்களுக்கான சப்போர்ட் பண்ணுவாங்க. அதில் ஏன்னா நாங்கள் ஃப்ரெண்ட்ஸு தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அந்த பக்கம் என்னென்னா எனக்கு அதெல்லாம் தெரியாது, நீங்கள் வெளியே கிளம்புங்க அப்படின்னு அந்த பக்கம் சொல்கிறாங்க. இவங்க என்னென்னா, நீங்களாம் ஃப்ரெண்ட்ஸுப்பா, நம்ம எதுக்காக இருக்கிறோம் அங்கே, தீவிரவாதத்தை ஒழிக்கிறதுக்காக இருக்கிறோம், அப்பெல்லாம் பேசாதுன்ற மாதிரி வந்து ஜான் திருப்பி கிர்பி தரப்பில் வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு வழியாக South Africa International Court of ஜஸ்டிஸில் ஒரு வழக்கை போட்டு பெரிய அளவுக்கு ஃபேமஸ் ஆனாங்க. நல்ல உலகளாவிய அளவில் சவுத் ஆப்பிரிக்காவை திரும்பி பார்க்க வச்சாங்க. பட் பட் அதனால் ஒரு தாக்கம் என்ன ஏற்பட்டது அப்படின்னா எதுவுமே ஏற்படல. ஆனால் ரீச் ஆச்சு இல்லையா? இப்போ என்ன பண்ணிட்டாங்க, நிகராகுவோ ஒரு சின்ன ஒரு குட்டி தீவு தான். இந்த தீவு என்ன பண்ணுறாங்க, ரைட்டு, சவுத் ஆப்பிரிக்கா என்ன பண்ணாங்க, இஸ்ரேல் மீது போட்டாங்களா. அப்போ நாங்கள் என்ன பண்ணுறேன், இஸ்ரேலுக்கு உதவி செய்கிற நாடு ஜெர்மனி, யூகே, நெதர்லாண்டு, அப்புறம் கனடா, இவங்க எல்லாத்துமேலேயும் நாங்கள் வந்து ஐசிஜியில் ஒரு பதிவு பண்ணுறோம். குறிப்பாக வந்து இனப்படுகொலைக்கு இவங்க ஆறுதலாக ச உதவி செய்கிறாங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்த ஒரு கேஸை நாங்கள் ட்ரையல் பண்ண போகிறோன்ற அளவுக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து மிக முக்கியமான நிகழ்வு என்ன அப்படின்னா, பார்க்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் இந்தியாவுடைய தகவலை ஒன்று சொல்லிட்டு போயிடுறேன். குறிப்பாக சீனானுடைய ஆய்வு கப்பல், ஆய்வு கப்பலோட பேர் வந்து ஷியாங் யாங் ஹாங் த்ரீ. இந்த ஷியாங் யாங் ஹாங் த்ரீ வந்து இப்போ இன்னும் கூடிய மால்தீவ்ஸில் வந்து மேபி நாடு ரீச் ஆக போகுது. சீனா தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, ரொம்ப நெடுந்தூரம் பயணமாக இருக்குது, அதனால் அந்த பகுதியில் நிறுத்திட்டு அங்கே இருக்கக்கூடிய உள்ள வேலை செய்கிற மக்களை ரொட்டேஷன் பேஸில் மாற்றுறதுக்கும் ஃபியூலை ஃபில் பண்ணுறதுக்கும் இன்னும் கொஞ்சம் க்ளீனிங் பண்ணுறதுக்கு தான். இது வந்து ஒரு ரெகுலர் ப்ரொசீஜர் தான். இந்தியான்னு சொல்கிற மாதிரி, இந்தியா குற்றச்சாட்டு சுமத்துற மாதிரி நாங்கள் உளவு பார்க்குறதுக்கெல்லாம் வரல அப்படின்றத சீனா தரப்பில் சொல்கிறாங்க. ஆனால் இந்தியா தரப்பில் ஏற்கனவே இதே கப்பல் இலங்கைக்கு போகும்போது மிக ஒரு கடுமையான எதிர்ப்பு தெரிவித்தது. எதிர்ப்பு தெரிவிக்கிறது மட்டும் இல்லாமல் இப்போ அந்த ஷியாங் யாங் த்ரீ இந்த கப்பல் அங்கே போகிறதுக்கு முன்னாடியே இந்தியாவிலிருந்து இந்த அதாவது நீர்மூழ்கி கப்பல், அதாவது தாக்கி அழிக்கக்கூடிய நீர்மூழ்கி கப்பலை அட்வான்ஸ்டாக எங்கே அனுப்புகிறாங்க, இலங்கைக்கு அனுப்புகிறாங்க. அது இல்லாமல் இப்போ முகமது மொய்ஸ் அவர்கள் வந்து சமீப காலமாக சீனானுடைய முழு ரசிகராகவே மாறிட்டாரா இல்லையா? அவர் ஒன்றும் இல்லை, இப்போ இப்போ தமிழ்நாட்டிலேயோ இல்லை எங்கேயோ ஒன்றுன்னா யாருடைய அரசாங்கம் இருக்குன்னா ஒருத்தர் பேசும்போது அந்த கட்சியோட ஃபோட்டோ பின்னாடி இருக்குல்ல, அது மாதிரி வந்து முய்சு அவர்கள் பேசும்போது சீன அதிபர் ஷி ஜின்பிங்கோட ஃபோட்டோ பின்னாடி இருக்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு மனிதன் வந்து ஃபுல் விரும்பியாட்டா. அதுக்கப்புறம் இந்தியாவோட எதிர்ப்பு நிலைப்பாடு இதெல்லாம் பார்க்குறோம் நம்ம. அது இல்லாமல் அந்த கப்பல் எங்கெங்க அந்த பாதை போயிட்டு இருக்குன்னு பாருங்க. நார்மலாக ரெண்டு வழிப்பாதை வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஒன்று ரெட் கலர் ரெண்டாயிரத்தி இருபதுல அதனுடைய பாதை, ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து சீனாவுடைய பாதையை பிடிச்சாங்க, சாரி இலங்கையினுடைய பாதையை பிடிச்சாங்க. அப்புறம் இலங்கைக்கு நம்ம நிறைய நிதி உதவிகள் கொடுத்ததுக்கப்புறம் இலங்கை இப்போ கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டாங்க. இப்போ கூட ஆக்சுவலாக இலங்கை வழியில் தான் போகிறது. ஏன்னா இலங்கை இப்போ ஒதுக்கி வேணாம், எங்ககிட்ட அந்த டெக்னாலஜிலாம் இல்லை, அதனால வேணான்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் எங்கே அரேபியன் சீல போயிட்டு சுற்றி வந்ததா. அடுத்து நீல கலர் பாருங்கள், இது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொடங்கப்பட்ட பயணம். பே ஆஃப் பெங்காலில் போயிட்டு ஆக்சுவலாக இலங்கையில் போக வேண்டியது, அங்கே வேணான்னாலும் நேராக இப்போ எங்கே வராங்க போகிறாங்க, மால்தீவ்ஸுக்கு வந்து நிறுத்த போகிறாங்க. மால்தீவ்ஸுக்கு நம்மளுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை நல்லாவே தெரியும். ஆக்சுவலாக மால்தீவ்ஸுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்கப்படுகிற உதவிகள் இருக்குல்ல, போன ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் ஃபஸ்ட்டு ஒரு நானூறு கோடி பக்கம் அனௌன்ஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஒரு எழுநூற்றி எழுபது கோடி பக்கம் உயர்த்தினாங்க. ஆனால் இப்போ இந்த பட்ஜெட்டில் எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னா இருபத்தி ரெண்டு பர்சன்ட் பக்கம் குறைச்சிட்டாங்க. ஒரு அறுநூறு கோடி பக்கம் குறைச்சிருக்கிறாங்க. இப்போ கூட இந்த அறுநூறு கோடி எதுக்கான உள்கட்டமைப்பு எல்லாமே நம்மளோட நிதி உதவியில் செஞ்சுட்டு இருக்காங்க, அதனால் நிறுத்தணும் அப்படின்னா நின்று போயிடுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதை தாண்டி மொய்ஸ் அவர்கள் பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி மார்ச் பதினேழாம் தேதிக்குள்ளார எல்லாத்தையும் நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய இந்தியாவுடைய மிலிட்ரிஸ் எல்லாமே நீங்கள் ரிட்டர்ன் வாங்கணுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் அங்கே என்ன ஒரு இஷ்யூ பெருசாக ஓடுதுன்னா, இந்தியாவை கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்தி சரி ஓகே எண்பது பேர்த்தையும் ரெண்டு டைமாக மார்ச்சில் கொஞ்சம், அதுக்கப்புறம் வந்து மேலே கொஞ்சம் நாங்கள் கூப்பிட்டுக்கிறப்ப சொல்லியிருக்காங்க. ஸோ பெரிய பிரச்சனை. நாளை பாருங்கள் பெரிய ட்ரெண்டாக இருக்கும். அந்த ஷங் யாங் த்ரீ அந்த சீனாவுடைய கப்பல் இருக்குல்ல, இந்த கப்பல் உள்ளே வரப்போது ஒரு பெரிய விஷயமா வந்து பேசு பொருளாக இருக்க போகிறது. சரி, இப்போ நம்ம ரஷ்யா கிட்ட போயிடலாம். ரஷ்யா வந்து இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு விஷயம், அதாவது அமெரிக்கா மீடியா மீடியாவிலேருந்து எல்லா மீடியாவும் அதை பேச ஆரம்பிச்சுட்டாங்க. என்னன்னா, ஈரான் கிட்ட இருந்து இந்த ஒரு ட்ரோனு பாருங்க, ஷாஹித் டூ தேர்ட்டி எயிட் ட்ரோனை வந்து நாங்கள் மேனுஃபேக்சரிங் வந்து ரஷ்யா பண்ணிகிட்டு இருக்காங்க ஈரானோட துணையோடு. அலிபகோவா ஃபேக்ட்ரியில் ஈரானோட அசிஸ்டண்ட்டோட இது பண்ணுறாங்க. இதனுடைய மெயின் அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, இந்த ட்ரோன் தாக்குதல் மேலே பறக்கக்கூடிய எவ்வளோ பெரிய விமானங்கள் மீதி எல்லாமே அந்த ட்ரோனை ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ணி மிகப்பெரிய அளவுக்கான அழிக்கும்ன்றதுக்கான அதுக்கான முழு ஸ்பெசிஃபிகேஷன் போட்டாங்க. ரேஞ்ச் ஆஃப் ஃப்ளைட் வந்து ஆயிரம் கிலோமீட்டருக்கு மேலே பறக்கக்கூடியது, தொள்ளாயிரம் மீட்டர்னு போட்டிருக்காங்க. இதனுடைய ஸ்பீடு, இதனுடைய வெயிட் வெறும் ஐம்பது கேஜி தான். ஆறுநூறு கிலோமீட்டர் பர் ஹவர் ஸ்பீடில் போகணுன்னு இருக்காங்க. ஸோ இந்த டெக்னாலஜியை குறிப்பாக ஈரான் கிட்டேருந்து வாங்கி ரஷ்யா மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ் பண்ணியிருக்கிறாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ வருங்காலத்தில் இதுவும் நிகழலாம். ஏற்கனவே ஈரான் மீது அடுத்து இன்றைக்கி காலையில் கூட யூஎனில் இன்னொரு குற்றச்சாட்டு சொன்னாங்க, அங்கே ஃப்ளோவில் விட்டுட்டேன் பாருங்க. இந்த பக்கம் ஈரான் கிட்ட இன்னொரு கூடிய விரைவில் அணு ஆயுதம் தயாரிப்பதற்கான எல்லா முகாந்திரமும் இருக்கிறதுன்ற ஒரு குற்றச்சாட்டை சுமத்தி இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நெருக்கடிகள் கொடுப்பாங்க. ஈரானுக்கான ப்ரெஷரை சும்மா விட்டுற மாட்டாங்க அமெரிக்கா தரப்புல இருந்தும். என்ஒய் நியூயார்க் டைம்ஸ் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரஷ்யா மீது ஒரு குற்றச்சாட்டு சுமத்துறாங்க. அதாவது இப்போ உக்ரைன் தாக்குதல் வரைக்கும் ஓகே தான், பட் உக்ரைன் தாக்குதலுக்கு முன்னாடியே வந்து வடகொரியா மீது எல்லாம் பொருளாதார தடை போட்டாங்க. அப்பயே ரஷ்யா வடகொரியா மீது இருக்கக்கூடிய பொருளாதார தடையை அவங்க ஃபாலோ பண்ணல. காரணம் என்ன அப்படின்னா, ஒரு ஒன்பது மில்லியன்லேருந்து ஒரு முப்பது மில்லியன் வரைக்கும், அதாவது நார்த் கொரியாவுடைய சொத்துக்களை முடக்கினாங்க. இல்லைன்னா சொல்ல முடியாது. அந்த முடக்கப்பட்ட சொத்துக்களை என்ன பண்ணிட்டாங்க, ஒசைட்டின்ற ஒரு பகுதியில் ஒரு கேக்ரான் மேக்ரான் பேங்க் ஒன்று ஓப்பன் பண்ணிட்டாங்க. இந்த கேக்ரான் மேக்ரான் பேங்க் யார் பேருன்னா வடகொரியாவுடைய பேரில் ஒரு போலி பேரில் ஓப்பன் பண்ணிட்டு இங்கே ஏதோ கம்பெனி நடத்துகிற மாதிரி அந்த ஃபண்டு கொண்டு வந்து போட்டு அவங்களுக்கு அனுப்பி மறைமுகமாக வழக்கி இருந்திருக்கிறாங்க. அதனுடைய பிரதிபலனாக தான் இப்போ வந்து மீதி எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு தகவலை இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. பாரு என்ன ஒரு தகவலை அள்ளி வீசி இருக்காங்கன்ற மாதிரி. ஸோ நம்ம ரஷ்யாவுடைய தகவலை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு விஷயத்தை மட்டும் உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டு போயிடுறேன். துருக்கியில் இருக்கக்கூடிய இஸ்தான்புல்ல இன்றைக்கி ஒரு ரெண்டு பேர் என்ன பண்ணிட்டாங்க, கொஞ்சம் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் மாதிரி கன்னோடு உள்ள நுழையிறாங்க, தாக்குதலுக்கு முற்படுறாங்க, காவல்துறை மீது சுடுறாங்க. ஒரு ஒரு துப்பாக்கி சார்ந்த மாதிரி நடக்குது. பட் அந்த இடத்துல பொதுமக்கள் ஒரு ஏழு எட்டு பேரும் காவல்துறை ஒரு மூணு பேர் பக்கம் வந்து வூண்டடானதாக சொல்லப்படுகிறது. இன்னொரு தரப்பு என்னன்னா இல்லை இல்லை இறந்து போயிட்டாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது சமீப காலமாக துருக்கிக்குள்ளே நடக்கப்படுகிற தொடர் நிகழ்வுகள். ஏற்கனவே நடத்தப்பட்ட ஒரு மசூதிக்குள் நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு இரண்டு நாடு குற்றச்சாட்டு கொடுத்தாங்க. ஒன்று கசகஸ்தான், இன்னொன்று ரஷ்யான்னாங்க. அதற்கு முன்னாடி நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு குர்திஸ் இன தீவிரவாதிகள் அப்படின்னு சொன்னாங்க. பட் இதற்கு இன்னும் யாரும் சொல்லல. ஆனால் உடனடியாக டக்குன்னு நியூட்ரலைஸ் பண்ணிட்டாங்க அவங்கள, முடிச்சிட்டாங்க அவங்கள. ஸோ இருந்தாலும் இன்னும் யாருன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கலன்னு இருக்காங்க. இதுவும் ஒரு அடுத்த ஒரு பதவர பரபரப்பு கிளப்பியிருக்கு. இதற்கு பதிலடிகள் மேலும் தாக்கல் நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக வந்து சொல்லப்படுகிறது. ஸோ ட்ரம்ப் அவர்கள் தொடர்ந்து பைடன் மீது வைக்கப்படுகிற குற்றச்சாட்டு தொடர்ந்து நம்ம ரொம்ப நாளாக பேசிகிட்டே இருக்கிறோம். ஒரு மாத கணக்காக வருஷ கணக்காக பேசிகிட்டு இருக்கிறோம். என்ன அப்படின்னா, அந்த அரிசோனா பகுதியும் டெக்சாஸ் பகுதியில் இருக்கக்கூடிய இல்லீகல் மைர மைக்ரன்ஸை தடுக்காம விட்டுட்டாங்க. எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, மெக்சிகோவில் இருந்தால் வராங்கன்னு நினைக்கிறாங்க. மெக்சிகோலாம் கிடையாது, ஆப்பிரிக்கா, ஏசியா, சீனா. சீனாவில் மட்டும் பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டாயிரம் மக்களுக்கு மேலே வந்து இங்கே இராணுவத்தை அமைக்க போகிறாங்க. இது மாதிரி பெரிய ஆபத்து விளைந்து விளைவித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பைடன் அரசாங்கம் தடுக்காமல் இருக்கிறதே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு சின்ன விளையாட்டு செய்தி உள்ள சொல்லிட்டு போயிடுறேன். இன்னைக்கு உர்சுலா வாண்டர்லியான் தீப்பறி திருமுகத்தோட தங்கச்சி என்ன பண்ணிட்டாங்க, ரொம்ப சீரியஸாக பேசிட்டாங்க. பேசும்போது மைக்கே பற்றி எரிஞ்சிருக்குன்னா அப்போ எந்த அளவுக்கு வெறித்தனமாக பேசியிருப்பாங்க. குறிப்பாக இன்னொரு போராட்டம் கூட பாருங்கள், இன்னைக்கு இத்தாலியில் நடக்கிற போராட்டம், எல்லா விவசாயிகளோட போராட்டம் பெரிய அளவுக்கு பரவி இருக்கிறது. அதனால் இந்த யூரோப் யூனியனுடைய தலைவர் உர்சுலா வாண்டர்லியான் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது அனைத்துக்கும் யாருன்னு காரணம் கண்டுபிடிச்சிட்டாங்க. காரணமானவங்க யார் தெரியுமா? இந்த பதில் உங்கள் மனசில் நேரம் வந்திருக்கு. ஏன்னா நீங்கள் ஒரு புலி இல்லை. யார் காரணம் கண்டுபிடிச்சிட்டிங்களா இல்லையா? கண்டுபிடிச்சிட்டிங்க தானே? சரி, ஓகே, நான் சொல்லவே தேவையில்லை. அவங்க தான் காரணம், ரஷ்யா தான் காரணம், வேறு யாரும் இல்லை. கண்டி இது எத்தனை பேர் நான் கரெக்டாக கெஸ் பண்ணி நான் ரஷ்யா தான் எனக்கு தெரியும்னு சொன்ன எத்தனை பேர் சொல்லுங்க பாருங்க, கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. ஏன்னா அவங்க சொல்லிட்டாங்க, இது எல்லாத்துக்கும் காரணம் ரஷ்யா தான், ஃபண்டிங் கொடுக்கறதுலேருந்து மீதி எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டாங்க. இன்னொரு செய்தி உங்ககிட்ட சொல்கிறேன். ரிஷி சுனக் இருக்கிறார்ல, அவருமே வந்து நம்ம எந்த நேரத்துலையும் மாஸ்கோ கூட சண்டை போட தயாராக இருக்கிறோம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரிப்பேர் ஆயிருங்க, நம்ம கூடிய விரைவில் களத்தில் இறங்க போகிறோன்னு இருக்காங்க. அமெரிக்காவும் என்ன பண்ணிட்டாங்கன்னா, நம்ம வந்து சேல்ஸ், அதாவது குண்டுகளை அதிகமாக தயாரிக்கணும், இன்னும் கொஞ்சம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ப்ரொடக்ஷன் வந்து எழுபதாயிரத்துலேருந்து எண்பதாயிரம் seventy to eighty thousand artillery shells மேலே ஒவ்வொரு மாதத்துக்கும் நம்ம தயாரிக்கணுன்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா இப்போதைய நிலைமைக்கு நம்ம கொஞ்சம் என்ன ரெண்டாயிரம் ஷெல்ஸ் மேலே தான் இப்போ உக்ரைன் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க ஃபார் டேவுக்கு. அதை இன்னும் கொஞ்சம் அதிகமாக ப்ரொடக்ஷன் பண்ணால் நம்ம உக்ரைனுக்கு கொடுக்கலான்னு இருக்காங்க. ஆனால் ரஷ்யா வந்து பத்தாயிரம் செல்ஸுக்கு மேலே யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதி நிறைவு பகுதியில் ரஷ்யா அடித்து ஆடுகிறது அப்படின்றதான் சொல்ல முடியும். காரணம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு பகுதியும் அவங்க கிட்ட காட்டுற பாருங்க. சவுத் டானக்ஸ் பகுதியில் ரஷ்யா மிகப்பெரிய அளவுக்கான முன்னேற்றம், உள்ள நுழைஞ்சி தாக்கல் நடத்தியிருக்காங்க. அந்த தாக்குதலுக்கான வரைபடங்களும் அந்த முன்னேற்றத்தையும் காட்டிகிட்டு இருக்கோம் நம்ம. அதுக்கு எந்தெந்த பகுதியில் என்னென்ன நிகழ்வுகள் நடந்திருக்குன்றது பார்க்கலாம். இது வந்து சவுத் டானக்ஸ் பகுதியில். அடுத்தது பார்த்தோம்னா ஹிரோவிகா பகுதியில் ஹிரோவிகா பகுதியில் ஒரு ஆறு அஞ்சு இடத்துல மேலே மிகப்பெரிய தாக்குதல், அடுத்து ஒரு முன்னேற்றத்தை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த முன்னேற்றத்துக்கான இதுலையும் பார்க்குறோம். ஸோ இந்த இடத்துல ஆர்ம்டு ஃபோர்ஸ் ஆஃப் உக்ரைனுடைய செல்ஸ் பெரிய அளவு, ஏன்னா குண்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திட்டு இருக்காங்க ரஷ்யா. அடுத்து இன்னொன்று பார்த்தீங்கன்னா சேஷுவார். இந்த சேஷுவார் பகுதியிலையும் ஒரு மூன்று இடத்துல மிகப்பெரிய தாக்குதல், அடுத்து ஒரு முன்னேற்றத்தை அடைகிறாங்க இங்கேயுமே. அதாவது பக்மத்துக்கு கீழே அவடியோக்காவுக்கு மேலே அப்படின்னு சொல்ல முடியும். இங்கேயே ஒரு பெரிய முன்னேற்றம் அடைந்திருக்கிறது. வர்மிவிகா பகுதியிலையும் பார்த்தோம் அப்படின்னா பெரிய ஒரு தாக்குதல், அங்கேயும் முன்னேறி இருக்காங்க. அதுக்கான வரைபடங்களையும் நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ அந்த வரைபடங்கள்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு என்ன புரிய வருகிறது, ரஷ்யா பெரிய அளவுக்கான முன்னேற்றங்களை அடைந்திருக்கிறது இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி. இப்போ உக்ரைன் என்ன கேட்குறாங்கன்னா, எங்களுக்கு சீக்கிரமாக ஆயுதங்களை கொடுங்க அப்படின்னு மாதிரி கேட்குறாங்க. அதே சமயத்தில் ஜுலோஜினி அவர்களை வந்து ஆல்மோஸ்ட் தூக்கிட்டாங்க. இன்றைக்கி வந்து கன்ஃபார்மும் பண்ணிட்டாங்கன்ற மாதிரி தகவல்கள் தொடர்ந்து வந்து கொண்டு இருக்கிறது. இதை பற்றி நம்ம தான் தொடர்ந்து ஒரு வாரமாக பேசிகிட்டு இருக்கோம்ல, பேசுவோம் தொடர்ந்து நாளையும் நாளை மறுநாளும். ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ணிட்டு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் Ravikumar Somu சேனலை. ஒரு வழியாக பேசுவோம் பேசுவோம் அதையெல்லாம் கொஞ்சம் கரெக்டாக வந்துச்சு இல்லை? எஸ்.